அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய ஐடியா வீடியோ. கூடுதலாக நெஷனாலிட்டி எடுக்க விரும்புகிறவர்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனப்படும். அதாவது பலர் வந்து இங்கிலாந்து நெஷனாலிட்டி எடுக்கிறதுக்காக அவதிப்படுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். நெஷனாலிட்டின்றது கட்டாயம் முக்கியம். அங்கே இருக்க அந்த நாட்டு குடியுரிமை நிச்சயமாக தேவை. ஆனால் ஒரு சில வதந்திகள் உண்டு. வதந்தி என்ன, அது உண்மையான கதை தான். இப்போ ஆங்கிலம் தேவையில்லை, அதாவது நீங்கள் நெஷனாலிட்டி எடுக்கிறதுக்கு என்று பலர் கதைப்பீர்கள், பலருக்கு தெரியும், பலர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆம், ஆங்கிலம் தேவையில்லை. ஆனால் அது எல்லா நாட்டுக்குண்டும் இல்லை. இதில் பார்க்குற நாடுகளுக்கு மட்டும்தான் ஆங்கிலம் தேவையில்லை. அதாவது சுருக்கி சொல்ல போனால் ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அப்படியா நாடுகளுக்கு தான் ஆங்கிலம் தேவையில்லைன்ற மாதிரி அவற்றை கருத்து. அதாவது ஆங்கில நாடுகளுக்கு ஆங்கிலம் எதற்கு என்ற மாதிரி அப்படித்தான் அந்த சட்டத்தில் இருக்குது. அடுத்ததாக பார்த்த மாதிரி இருந்தால், நீங்கள் இல்லை என்னால் படிக்க இயலாது, எனக்கு ஆங்கிலம் ஏறுதில்லை மண்டைக்குன்னு நினச்சிங்கன்னா, சாயக்க மட்டும் உங்களுக்கு நெஷனாலிட்டியோடு சாகலாம். ஆம், 65 வயதுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு நெஷனாலிட்டி எடுக்க முடியும். இல்லை இன்னொரு வழியில் நீங்கள் எடுக்கணுமா இருந்தால் உங்களுக்கு மனநோயாக இருக்கணும், இல்லை மண்டப்புள்ளையாக இருக்கணும், அல்லாட்டி ஏதோ ஒரு காரணமாக இருக்கணும். உங்களுக்கு மனதால் பாதிப்பு, அதாவது இனி மூளையில் ஏறாத இந்த படிப்புன்னா உங்களுக்கு அந்த நெஷனாலிட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஸோ நீங்கள் மனநோயாளி என்றால் உங்களுக்கு ஆங்கிலம் தேவையில்லை. அல்லாட்டி 65 வயதுக்கு அப்புறம் ஆங்கிலம் தேவையில்லை. அல்லாட்டி இந்த லிஸ்ட்டில் உள்ள நாடுகள் என்றால் உங்களுக்கு ஆங்கிலம் தேவையில்லை. மற்றும்படி நிச்சயமாக எந்த எந்த நாட்டிலையும் நீங்கள் நெஷனாலிட்டி எடுத்தால் அந்த நாட்டு மொழி நிச்சயமாக தேவை. ஏன்னா பலர் இப்போ என்னட்ட கேட்டீங்க, நான் இப்படி இப்படி கேள்வி, நான் அதை பற்றி விசாரித்து பார்த்த பிறகு இந்த வீடியோ போட்டுறேன் உங்களுக்காக. முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காக உங்களை மாதிரி மற்ற பேரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். நன்றி, வணக்கம்.